வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரம் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து இது நாளை மறுநாள் காலைக்குள் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. அதன் பிறகு வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை இன்றும் நாளையும் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இன்றும் நாளையும் அதி கனமழை பெய்வதற்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மிக கனமழை எங்கெங்கு பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் விளக்குகிறார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அநேக இடங்களிலும், இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தி நான்காம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டு விட்டு லேசான மழை பெய்து வருகிறது. மெரினா கடற்கரை, திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், எழும்பூர், மீனம்பாக்கம், கிண்டி, வேளச்சேரி, கே கே நகர், ஈக்காட்டுத்தாங்கல், நங்கநல்லூர், பல்லாவரம் உள்ளிட்ட பல இடங்களில் பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் லேசான மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரம் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து இது நாளை மறுநாள் காலைக்குள் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. அதன் பிறகு வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை இன்றும் நாளையும் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இன்றும் நாளையும் அதி கனமழை பெய்வதற்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு லேசான மழை பெய்து வருகிறது. மெரினா கடற்கரை, திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், எழும்பூர், மீனம்பாக்கம், கிண்டி, வேளச்சேரி, கே கே நகர், ஈக்காட்டுத்தாங்கல், நங்கநல்லூர், பல்லாவரம் உள்ளிட்ட பல இடங்களில் பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் லேசான மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தக்கலை, இரணியல், குளச்சல் உள்ளிட்ட மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அலுவலகம் செல்வோர், வாகன ஓட்டிகள் என அனைத்து தரப்பு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. மானாமதுரை, கீழமேல்குடி, வளநாடு கால்பிரிவு, சிப்காட் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையால் அப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.